எனக்கு ஓட்டு போட்டா உங்களுக்கு 1,00,000 ரூபாய் பணம் அப்படின்னு சொல்லி ஒரு திருச்சபையில நடந்த எலெக்ஷன்ல நிற்கக்கூடிய ஒரு நபர் ஒரு போஸ்டர் அடித்து எல்லா திருச்சபை மக்களுக்கு கொடுத்த சம்பவம் தான் இன்றைக்கு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. முதலாவது இந்த ஒரு அவர் அடித்த அந்த இதை நாம் பார்க்கும் பொழுது அது வந்து ஒருத்தர் எனக்கு அனுப்பி வச்சிருக்கிறாரு. பட் அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு தெரியல. ஆனால் அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு சேலம் திருமண்டிலம் அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. அங்கே நடக்கக்கூடிய ஒரு எலெக்ஷனுக்காக வந்த விளம்பரம் தான் அது. உண்மையா என்ன அப்படிங்கிறவங்க நீங்க அங்க இருந்தீங்கன்னு சொன்னா தயவு செய்து அதை கன்ஃபார்ம் பண்ணுங்க. என்ன அவர் அச்சடிச்சிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக பிரகாரமான அரசியல்வாதிகள் கூட இப்படிப்பட்ட ஒரு வாக்குறுதிகளை தருவாங்களா அப்படிங்கிறது ஆச்சரியமான ஒன்று. நீங்கள் எனக்கு வாக்களித்த பின்பு வாக்குச்சீட்டை தங்களது செல்போனில் புகைப்படம் எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் செல்போனில் எடுத்த புகைப்படத்துடன் இந்த சிறப்பு நோட்டீஸ் மற்றும் சிறப்பு டோக்கன்களை கொடுத்து நமது தேர்தல் பணிக்குழுவிடம் கொடுத்து உங்கள் பணத்தையும் பரிசினையும் பெற்றுக்கொள்ளலாம். என்ன பணம், என்ன பரிசு? நீங்கள் பெறக்கூடிய தொகை 1,00,000 ரூபாய், 1 lakh மற்றும் தங்க நாணயம், அப்புறம் 40 இன்ச் LED Sony டிவியை பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் எனக்கு இப்போ ஒரு பெரிய டவுட்டாக இருக்கு. இவங்க சாதாரணமாக சின்னதாக ஒரு 5000 பெற்றுக்கொள்ளுங்க, 10,000 பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி இருந்தால் பரவாயில்ல. ஒரு சபையில் ஒரு 500 பேர் இருக்கலாம். ஒரு 200 பேருக்கு இதை கொடுத்தா 200 லட்சத்தை செலவு செய்கிறது ஒரு பொய்யான ஒரு கிறிஸ்தவத்தை கேவலப்படுத்துவதற்காக யாரோ செய்த சதியா இருக்குமோ என்றெல்லாம் கூட நான் நினைத்திருக்கிறேன். ஸோ எனக்கு வர்ற டவுட் உண்மையா பொய்யா தயவு செய்து இதை அந்த பகுதியில் இருக்கிறவங்க கிளியர் பண்ணுங்க. ஒருவேளை இது உண்மையா இருக்கும் பட்சத்துல இது மிகப்பெரிய ஆபத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒன்று. பணப்புழக்கம் திருச்சபைகளிலே அதிகரித்திருக்கிறது. அது பொய் சொல்லி ஏமாற்றி ஜனங்களை வஞ்சித்து சில பொறுப்பாளர்களிடத்துல பணம் அதிகமாய் சேருகிறது. இது மிகப்பெரிய பாவம். திருச்சபைகள் ஏன் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில போய் கொண்டிருக்கின்றன ரொம்ப வேதனையாக இருக்கிறது. இதை விட ஹைலைட் என்னன்னா, கடைசியா அவர் ஒரு குறிப்பை கொடுத்திருக்கிறார். நீங்கள் இந்த சிறப்பு நோட்டீஸை எக்காரணத்தை கொண்டும் மற்ற வேட்பாளர்களிடம் பகிர வேண்டாம். பரிசுத்த வேதாகமத்தின் மீது சத்திய பிரமாணம் செய்துள்ளீர்கள் என்பதை மீண்டும் நினைவு கூறுகிறேன். எப்படி சத்தியம் வாங்கிக்கிட்டு இந்த நோட்டீஸை கொடுத்துருக்குறாங்க போல் இருக்கு. யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த அளவுக்கா திருச்சபைகள் மிக மோசமான ஒரு நிலைமைக்கு போய் கொண்டிருக்கின்றன. ஒரு சேவை செய்யக்கூடிய ஒரு திருச்சபையில போகும் பொழுது 1,00,000 ரூபாய் பணத்தை கொடுக்க முடியும் என்று சொன்னா, அப்ப எந்த அளவுக்கு அங்கு பணத்தை அவர்கள் கையாடல் செய்து கொண்டிருக்கிறாங்க. பிரியமானவர்களே, நீங்க எப்படி இந்த சபைகளில் இருக்கிறீங்க? கல்லறைக்காகவா? கல்லறைக்கும் கல்யாணத்துக்கு மாத்திரம்தான் நீங்கள் அங்கே இருக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்க வஞ்சிக்கப்பட்டு இருக்கிறதுல எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. பெரும்பாலான திருச்சபைகள் இந்த கல்யாணத்துக்கும் கல்லறைக்கு மட்டுமே மக்களை ஏமாற்றி அவங்களை எப்படியா தங்கள் பக்கம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு நிச்சயமா ஆண்டவர் சரியான ஒரு திருமண காரியத்தை ஏற்படுத்தி தருவார். ஒருவேளை உங்களுக்கு புதைக்க கல்லறையே இல்லாட்டி கூட don't worry about it, ஆண்டவர் அவற்றை பார்த்து கொள்ளுவார். அந்த ஒரு விசுவாசத்தோடு நீங்க என்ன பண்ணுங்க, தைரியமா வாங்க. இப்படிப்பட்ட சபைகளுக்கு நீங்க போறீங்கன்னு சொன்னா, இல்லை அங்கிருந்து வெளியிலே வர முடியாது, சரி பரவாயில்லை, அட்லீஸ்ட் உங்களுடைய பணம் தான் அங்கு பிரதானமாக இருக்கிறது, அதை ஏழை எளியவர்களுக்கு கொடுங்க. ஆண்டவர் உங்களை ஒன்றும் கொன்று போட மாட்டார். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நாளடைவில் அந்த திருச்சபையில பணப்புழக்கமே இல்லை அப்படின்னா அங்கே எதுவுமே இருக்காது. கரெக்டாக வந்து அங்கே ஒருவேளை கட்டடம் வாடகையா, சொந்த கட்டடமா, அதனுடைய பராமரிப்பு பணிக்கு மட்டும் தேவைப்படக்கூடிய பணம், அங்கே ஒரு சிலருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய பணம், இது மட்டுமே இருக்கும் பட்சத்தில் அங்கு தேர்தலே நடக்காது, யாரும் பொறுப்புக்கே வரமாட்டாங்க. இப்படி பொறுப்புக்கு வரக்கூடியவர்கள் எதை சாதித்திருக்கிறார்கள், என்ன ஊழியம் செய்து சாதித்திருக்கிறார்கள், அந்த குடும்பத்தினர் என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க? சபையில வரக்கூடிய ஒவ்வொருவரையும் குடும்பம் குடும்பமாக அவர்கள் பார்த்து மற்ற காரியங்களை செய்யறாங்களா? எதுவுமே இல்லைங்க. நிறைய இடங்கள்ல நான் பார்த்துட்டேன், எல்லாரையும் நான் குறை சொல்லலை, நிறைய இடங்கள்ல ஜீரோ. பெரும்பாலும் பணத்தை எண்ணுவதற்கு மற்ற காரியத்துக்கு மட்டும்தான் அது நடக்குது. அதுக்கு ஒரு ஆடிட்டர் ஒருத்தரை வச்சு இதையெல்லாம் பாருங்கப்பான்னு சொல்லி அவரை கையில ஒப்படைச்சிட்டு போயிடலாம். திருச்சபை என்பது சேவை செய்யக்கூடிய ஒரு இடம் என்பதை மறந்து விடாதீங்க. அந்த சேவை செய்யக்கூடிய இடத்துக்கு இப்படிப்பட்ட அன்பளிப்புகளை கொடுத்து ஓட்டு போட்டு ஒருத்தர் வருகிறார்னா அவர் எப்படி சேவை செய்யக்கூடியவராக இருப்பார்? அவர் சேவை செய்யக்கூடியவராக இருக்க மாட்டார். அவர் சேவையை தனக்காக மற்றவர்களை செய்ய வைப்பார், பணத்தை கையாடக்கூடியவராக இருப்பார். நீங்க இப்படிப்பட்டவர்களை சப்போர்ட் பண்ணீங்கன்னு சொன்னா you are accountable to God. நீங்க தப்பித்துக் கொள்ள முடியாது. கர்த்தர் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் நீங்கள் பதில் தர வேண்டும். நீங்கள் செலவழிக்கக்கூடிய ஒவ்வொரு பைசாவுக்கும் நீங்கள் கணக்கு கொடுக்கணும். கவனமா இருங்க. ஸோ அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you. God bless you.